வேல் ஆற்றுல வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கா. அதுவும் வேல் வந்துட்டு தானமாகவோ கிஃப்டாவோ நமக்கு கிடச்சா அதை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்க பாங்கு இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாளே, வாங்கிக்கப்படாதுன்னு சொல்கிறாளே அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கா. அதாவது வேல் வந்ததுன்னா நம்மளுக்குரிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது வேல் வருதுன்னா அது நம்மளுடைய தேடி வர முருகப்பெருமான் நம்மளை தேடி வரார், அந்த மாதிரி ஒரு அர்த்தம். ஸோ அப்படி எண்ணிக்கோங்க நீங்கள். ஆனால் இது வேல் நமக்கு கிஃப்டாக கிடச்சிடுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அவர் நேரில் வராமல் இவர் மூலியமாக முதல்ல வேல் மூலியமாக ஆற்றுக்கு வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வருவார். வேலும் மயிலும் ஒன்று, முருகனும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க தெரியல. அந்த மாதிரி முதல்ல வேல் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக முருகப்பெருமான் ஆற்றுக்கு வந்துட்டாருன்னு நினச்சோம். முருகன்னாலே வெற்றி, முருகன்னா அழகு. ஸோ ஆற்றுல வந்துட்டு அழகும் ஐஸ்வர்யமும் வெற்றியும் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நன்னா. ஸோ நல்ல நாள் இந்த வேல் உங்கள் ஆற்றுக்கு வருது அப்படின்னா எது மூலியமாக வந்தாலும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எத்தனை நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சந்தோஷமாக யோசிக்கலாம். அதுக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த சஷ்டி, அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கிருத்திகை, இந்த மாதிரி நிறைய நாட்கள் வரும்போது நீங்கள் அபிஷேகம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அத்தனை புண்ணியம் உண்டு, அத்தனை பலம் உண்டு.